மாநில அரசின் நிதியில் இருந்து 32,500 ஆசிரியர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு ஊதியம் வழங்கிட வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்திற்கான மத்திய அரசின் நிதி பள்ளி கல்வித்துறைக்கு வரவில்லை என்ற காரணத்தினால் நிரந்தர ஆசிரியர்கள், ஆசிரியர் அல்லாத பணியாளர்கள், பகுதிநேர ஆசிரியர்கள் என சுமார் 32,500 பேருக்கு செப்டம்பர் மாதத்திற்கான ஊதியம் வழங்கப்படவில்லை என்று வெளியாகும் செய்தியை எடப்பாடி பழனிசாமி சுட்டிக்காட்டியுள்ளார். தனியார் நடத்திய கார் பந்தயத்திற்கு கோடிக்கணக்கான ரூபாயை செலவு செய்த திமுக அரசு மத்திய அரசின் நிதி வரவில்லை என்ற காரணத்தை கூறி ஆசிரியர்களுக்கு சென்ற மாதத்திற்கான ஊதியம் வழங்காதது கடும் கண்டனத்திற்கு உரியது என்று எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.